ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எத்தனை பேர்த்துக்கு போய் சேரும் அப்படின்னு தெரியாது. ஆனால் அந் அத்தனை பேரும் சிவபெருமானுடைய அருளும் kelakiyar sidhar அவருடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைச்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ போய் போய் சேரும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். அப்போ நண்பர்களே, நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, அசோக் ஐயா kelakiyar sidhar ஐயாவே நமக்கு இந்த பூமியில் அறிமுகப்படுத்தி வச்சிருக்குது. அசோக ஐயாவினால் தான் நமக்கு எல்லாமே தெரிஞ்சது விஷயம். நிறைய பேர்த்துக்கு வந்து ஐயா வந்து தரிசனம் கொடுத்துட்டு இருக்குது. ஆனால் எனக்கு வந்து நான் என்னோட பிரார்த்தனையில் வந்து ரெகுலராக எனக்கு ஒவ்வொரு சிம்டம்ஸ் நான் எனக்கு கொடுத்துட்டு இருக்குது. அது வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்குது. எத்தனை பேர் நம்புகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனாலும் நான் எனக்கு கிடைச்சிற கிடைக்கிற இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். அதுதான் எனக்கு கொடுத்த வேலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இன்றைக்கி நான் ப்ரேயர் முடித்து லைவ் முடித்த பிறகு நான் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த தீபம் அசோக ஐயா சொன்ன மாதிரியே kelakiyar sidhar ஐயாவுக்கு வைக்கிற தீபம் வந்து தானாகவே என் மலை ஏற விடும். அப்புறம் மலை ஏறிய பிறகு சிவாப்பாவுக்கும் வச்ச தீபம் மலை ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லா ப்ரேயரெல்லாம் முடித்த பிறகு நான் காமாட்சி அம்மனுக்கு வந்து வச்ச தீபம் நான் மலை ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி தான் போகும்போது அந்த தீபம் மட்டும் நான் மலை ஏற்றும். அப்புறம் அதுக்கப்புறம் பார்க்கும்போது டக்குன்னு அந்த தீபம் வந்து ஸ்பேக் ஆயிடுச்ச மாதிரி எனக்கு தோணிச்சு. அப்போ என் இப்போ உத்து பார்க்கும்போது அந்த தீபத்துக்குள்ளே எனக்கு ஒரு உருவம் தெரிஞ்சுது. நான் டக்குன்னு பார்க்கும்போது எனக்கு வந்து அசோக் ஐயா மூஞ்சி மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் இன்னும் ஒரு கொஞ்சம் டக்குன்னு கொஞ்சம் பா பார்க்கும்போது சுருட்டு மீசை இருந்தது, தாடி இருந்தது, அப்புறம் அந்த தலப்பா இருந்தது, பக்கத்தில் அந்த சந்திரக்கலை மாதிரி sivan பெருமானோட அந்த சந்திரக்கலை மாதிரி எனக்கு தெரிஞ்சது. இது இது இப்போ இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர்த்துக்கு அது வந்து அப்படி தெரியுமென்னு தெரியல. ஆனால் வந்து எனக்கு அப்படி தான் தெரிஞ்சது. அப்புறம் kelakiyar sidhar ஐயா வந்து அவ அவங்களோட அந்த சமூ ஃபேஸ், அதாவது ஜா ஃபேஸ் ஜாடை இருக்கிற ஒரு ஆளையே தேர்ந்தெடுத்திருக்குது அசோக் ஐயாவை. அசோக் ஐயா மேக்ஸிமம் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, kelakiyar sidhar அதே ஒரு உருவத்தில் அதே ஒரு பாடி ஷேப்பு, முக முக ஃபேஸு அதெல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து அந்த தீபத்தில் வந்து அது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. சிவபெருமானுடைய ஒரு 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 சக்தி தான் kelakiyar sidhar ஐயா நண்பர்களே. அதுதான் எனக்கு இது வந்து காட்சியில் கொடுத்துருக்குது. அப்போ நீங்களும் பாருங்கள், உங்கள் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. இது உங்களால் எத்தனை பேர்த்துக்கும் ஷேர் பண்ண முடியுமோ அத்தனை பேர்த்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. அனைவருக்கும் போய் சேரட்டும். நம்ம வந்து kelakiyar sidhar ஐயா வந்து இந்த பூமியில் வந்து அருள் புரிவதுக்காக அவர் வந்து ரொம்ப ஆசைப்படுற எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், எல் கஷ்டப்படுற எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதனால தான் அதே மாதிரி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்திருக்குது. கேளக்கியர் ஐயா போலே இருக்கிற ஒரு ஆளை அவர் தேர்ந்தெடுத்திருக்குது அசோக் ஐயாவே. அசோக் ஐயா மூலம் நம்மளுக்கு எல்லாமே நல்லது நடக்க போகுது, நம்புங்க. நான் ஒரு தடவை கூட அசோக் ஐயாவை நேரில் பார்த்தது கிடையாது. இப்போ கூட அந்த சென்னையில் வந்து ஒரு மாநாடு பண்ணியிருந்தேன், அது கூட எனக்கு போக முடியல. அப்போ எப்பயாச்சும் ஏதோ ஒரு காலத்தில் எனக்கு அந்த கே அசோக் ஐயாவை நேரில் பார்த்தா கண்டிப்பாக அந்த பாதம் பாதம் தொட்டு வணங்கணும் எனக்கு. அதுதான் எனக்கு என்னுடைய ஒரு ஆசை. அது எப்போ எப்போ எனக்கு அந்த சான்ஸு கிடைக்குமோ அப்போ எனக்கு கிடைக்கட்டும். அதே மாதிரி நான் ஈரோடு ஈஸ்வரன் கோவிலுக்கு போகும்போது அண்ணாமலையாரோட படம் பார்க்கும்போது எனக்கு வந்து நான் சொல்லிட்டேன் அண்ணாமலையார்கிட்ட, என்னை சீக்கிரம் வர சொல்லுங்கள், நான் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டும் எனக்கு அங்கே போய் அந்த அந்த திருவுருவ ஒரு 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 டைம் எனக்கு பார்க்க முடியல அப்படின்னு ஏக்கம் தான் எனக்கு எப்போவுமே இருக்குது. ஆனால் முயற்சி பண்ணாலும் எனக்கு அது கிடைக்கல. எப்போ கிடைக்கும்னு தெரியல. சாமி ஏதோ ஒரு தீர்மானத்தில் இருக்குது, என் மேலே ஏதோ ஒரு தீர்மானம் வச்சுருக்குது, அப்போ தான் எனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நண்பர்களே. அப்புறம் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. சந்திரக்கலை இருக்குது, அக்கா தலப்பா இருக்குது, சுருட்டு இந்த முறுக்கு மீசை இருக்குது, தாடி இருக்குது. இந்த உருவெல்லாம் உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? நீங்கள் தயவு செய்து எனக்கு கமெண்ட்டு சொல்லுங்கள். எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண கூட வேண்டாம், ஆனால் இது ஷேர் பண்ணுங்கள். இது எத்தனை பேர்த்துக்கு நீங்கள் ஷேர் பண்ண முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம அந்த கே அசோக் ஐயாவோட அதே ஃபேஸ் ஜாடையில் தான் எனக்கு அந்த தீபத்தில் அந்த காட்சி தெரியுது. நீங்களும் பாருங்கள். எனக்கு என்ன இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் இவ்வளோ நாள் லைவ் ப்ரோக்ராம் லைவில் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தேன் kelakiyar sidhar அப்பாவுக்கு. அப்புறம் இது வந்து முப்பத்தி ரெண்டாவது நாள். ஒரு நாளைக்கு கூட எனக்கு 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 ஒரு பிரேக் ஆகலை. நான் பீரியடாக பீரியடு கூட பீரியட் டேட்டு கூட எனக்கு வந்து தள்ளி போயிடுச்சுங்க நண்பர்களே. இதெல்லாம் பார்த்தா நான் என்னை ரொம்ப கொடுத்து வச்சவள் தான் நினைக்கிறேன் நண்பர்களே. அப்போது இந்த ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணதுக்கு அதனால தான் நான் ரெகுலராக வீடியோ போடுற டைமே விட்டுட்டேன். இப்போ எடிட் பண்ண உடனே உங்களுக்காக தான் நான் ஷேர் பண்ணுறேன் நண்பர்களே. சீக்கிரம் எல்லாருக்கும் போய் சேரட்டும் அப்படின்னு நினச்சிட்டேன். ஓகே நண்பர்களே, அப்போது எல்லோரும் kelakiyar sidhar ஐயாவோட மந்திரத்தோட பவர் புரிஞ்சுக்கோங்க. யாரும் வந்து கேவலமாக நினைக்க வேண்டாம். யாரும் வந்து இது பொய்ய அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது நண்பர்களே. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம எந்த ஒரு ஒரு வேர்டு தே தேவையில்லாமல் வேர்டு சொல்லிட்டு நமக்கு அந்த பாவத்தை வேண்டாம். அதனால நீங்கள் kelakiyar sidhar ஐயா இந்த பூமியில் இருக்குது, இந்த உண்மையை புரிஞ்சுக்கோங்க. இப்போ சம உங்களுக்கு கனெக்ட் ஆகலைனாலும் கண்டிப்பாக ஆயிடுவாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.